விஜய் டிவியில் கடந்த 6 ஆண்டுகளாக நடந்து வந்த பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோவின் 7வது சீசனில் பூர்ணிமா விளையாடி வருகிறார். இவர் ஏற்கனவே நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த அன்னபூரணி திரைப்படத்தில் நடித்திருப்பது அனைவரும் அறிந்த விஷயமே. இந்நிலையில் பிக் பாஸ் வீட்டில் ஹைலைட்டாக இருந்தவர்கள் மாயாவும் பூர்ணிமாவும் தான். தனது கேப்டன்ஷிப்பை ஒழுக்கமாக செய்த நபர் என்ற பெயரை பூர்ணிமா பெற்றிருந்தாலும் சில சமயங்களில் மாயா எல்லை மீறி சென்றதாக பல விமர்சனங்கள் எழுந்தது. அதிலும் குறிப்பாக விசித்ராவிடம் பூர்ணிமா உங்கள் மூளை கீழே இருக்கு, எடுத்துக்கோங்க என்ற சொன்ன வார்த்தைகள் கடுமையான கண்டனத்தை பெற்றது. அது மட்டுமல்லாமல் நிக்சனுடன் இணைந்து நடனமாடியது ஒரு புறம் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டாலும் அண்ணன் தம்பி என்ற உறவை சொல்லிக்கொண்டு இப்படியெல்லாம் செய்வது முறையா என்பது போன்ற கேள்விகளும் எழுந்தது. இந்நிலையில் அராத்தி என்ற யூடியூப் சேனலில் பெரிய நடிகையாவது தான் தனது ஆசை என்பதை பூர்ணிமா வெளிப்படுத்தியிருப்பார். ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்பே நயன்தாராவோடு இணைந்து நடித்தவர் தற்போது ஹீரோயினியாக நடிக்கவும் இருக்கிறார். அதுவும் செவப்பி என்று பெயரிட்டுள்ள படத்தில் ஹீரோயினாக நடிக்க இருக்கும் பூர்ணிமா நல்ல பெயரை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படமானது ஆஹா என்று OTT தளத்தில் வெளிவரவுள்ளது. மேலும் இப்படத்தை MS ராஜா என்பவர் இயக்குகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த படத்தில் பூர்ணிமா ஒரு குழந்தைக்கு அம்மாவாக நடிக்க இருக்கிறார். அது தொடர்பான போஸ்டரும் வெளிவந்துவிட்டது. இந்த போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் பொதுவாகவே சினிமாவில் வளர்ந்து வரும்போது இதுபோல அம்மா ரோலில் நடிக்க பலரும் தயக்கம் காட்டுவார்கள். ஆனால் தைரியமாக பூர்ணிமா அந்த கேரக்டரை ஏற்றுக்கொண்டது மிகவும் பாராட்டத்தக்கது. இவருக்கு சிறந்த எதிர்காலம் உள்ளது என பாராட்டியிருக்கிறார்கள். இதனை அடுத்து இந்த விஷயம் இணையத்தில் பேசும் பொருளாக உருவெடுத்து விட்டது. பூர்ணிமா ரவியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.